நண்பர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, புத்தாண்டு ஆரம்பிச்ச முதல் நாள்லயே India வந்து சம்பவம் செஞ்சிருக்காங்க, அதிரடி காமிச்சிருக்காங்க, அப்படியே அலறி இருக்காங்க எதிரிகள். அதே போல பாத்தீங்க அப்படின்னா முதல் நாள்லயே பாகிஸ்தான் வந்து India வை சீண்டும் வகையில ஒரு பதற வைக்கும் சம்பவத்தை செஞ்சிருக்காங்க. அதையும் நாம இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல India வை சுற்றி வளைச்சிருக்காங்க, துணிந்து நின்று அடிச்சிருக்காங்க India. அது என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதனால ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல நம்ம வீடியோக்கள் போட்டுட்டு இருக்கோம், அங்க வந்து நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அதே போல யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட பிரளய ஏவுகணைகளை அடுத்தடுத்து ஏவும் சோதனையை நம்முடைய பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பு வந்து வெற்றிகரமாக நிறைவேற்றியிருக்காங்க. இது India வுடைய தரைப்படை மற்றும் விமானப்படையுடைய வலிமையை அதிகரிக்கும் முக்கிய மைல்கல்லாக அமைஞ்சிருக்கு. ஒடிசா கடற்கரையில் இருக்கும் ஒருங்கிணைந்த சோதனை தளத்துல நேற்று காலையில பாத்தீங்கன்னா 10:30 மணி அளவுல இந்த சோதனை நடைபெற்றிருக்கு. ஒரே ஏவுதளத்திலிருந்து 2 பிரளய ஏவுகணைகள் மிக குறுகிய கால இடைவெளியில விண்ணில ஏவப்பட்டிருக்கு. இவை நிர்ணயிக்கப்பட்ட இலக்குகளை மிக துல்லியமாக தாக்கியளித்ததாக அதிகாரிகள் வந்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. இது தரைப்பரப்பிலிருந்து தரைப்பரப்புல இருக்கும் இலக்குகளை தாக்கக்கூடிய குறுகிய தூர குவாஷி பாலிஸ்டிக் ஏவுகணையாகும். இது 150 கிலோமீட்டர் முதல் 500 கிலோமீட்டர் வரையிலான இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. ஒலியை விட பல மடங்கு வேகத்துல செல்லக்கூடியது. எதிரி நாட்டு ஏவுகணை தடுப்பு அமைப்புகளிடம் சிக்காமல் நடுவானில தன்னுடைய பாதையை மாற்றிக்கொள்ளும் திறன் வந்து இதுக்கு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 350 கிலோ முதல் 700 கிலோ வரையிலான வெடிபொருட்களை சுமந்து செல்லும் இந்த ஏவுகணை ஹைதராபாத்தில் இருக்கும் ஆராய்ச்சி மைய இமராத் மூலம் மற்றும் DRDO ஆய்வகங்கள் மற்றும் பாரத் டைனாமிக்ஸ், பாரத் எலக்ட்ரானிக்ஸ் ஆகிய நிறுவனங்களுடைய பங்களிப்புடன் உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த சோதனையை ராணுவ மற்றும் விமானப்படை அதிகாரிகள் நேரில் பார்வையிட்டிருக்காங்க. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் DRDO மற்றும் ராணுவத்திற்கு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. இந்த சோதனை மூலம் பிரளய ஏவுகணையுடைய நம்பகத்தன்மை உறுதி செய்யப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் பாராட்டியிருக்கிறாரு. DRDO தலைவர் சமீர் we Kamath இந்த ஏவுகணை வந்து விரைவில் ராணுவத்தில் இணைக்கப்பட தயாராக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே வேளையில தான் China வுக்கு சாக்கு கொடுத்திருக்காங்க. India வுடைய ஏவுகணையால ஜர்கா இருக்கு டிராகன் அப்படின்னும் அடி சறுக்குதா அப்படின்னு கேட்கிற மாதிரி தான் இப்போ ஒரு சம்பவத்தை இன்னொரு சம்பவத்தை வந்து India செஞ்சிருக்காங்க. அதாவது எதிரி நாட்டு விமானங்களை நீண்ட தொலைவில் வைத்தே தாக்கி அளிக்கும் விதமாக உருவாக்கப்பட்டதுதான் அஸ்திரா ஏவுகணைகள். அஸ்திரா மார்க் 1 ஏவுகணைகள் 80லிருந்து 110 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் விமானங்களை தாக்கி அளிக்கக்கூடியது. இதைத் தொடர்ந்து தற்போது உருவாக்கப்பட்டு வரும் அஸ்திரா மார்க் 2 ஏவுகணைகள் China வுக்கு நேரடி அச்சுறுத்தலாக மாறும் அப்படின்னு தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது ஆபரேஷன் சிந்தூர் சமயத்துல India மீது பாகிஸ்தான் ஏவுகணை தாக்குதலை நடத்துச்சு. இந்த சமயத்துல பாகிஸ்தான் பயன்படுத்தியது சீன ஏவுகணைகளை தான். PL-15 அப்படின்னு பெயரிடப்பட்ட இந்த ஏவுகணை பஞ்சாப் பகுதியில வெடிக்காத நிலையில இந்திய ராணுவத்தால கண்டெடுக்கப்பட்டிருக்கு. உலகின் மிக சக்தி வாய்ந்த ஏவுகணைகள்ல இதுவும் ஒண்ணு. இந்த ஏவுகணையிலிருந்து போர் விமானங்களால தப்பிக்கவே முடியாது. ஒலியை விட 5 மடங்கு வேகத்துல, அதாவது மணிக்கு 6000 கிலோமீட்டர் வேகத்துல இது பறக்கும். சீன தயாரிப்பான இது 200ல இருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் விமானங்களை தாக்கும் அப்படின்னாலும் பாகிஸ்தானுக்கு China விற்ற இந்த ஏவுகணைகள் 145 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்கை மட்டுமே தாக்கும் வகையில வடிவமைக்கப்பட்டிருந்தது. இதுல AESA அப்படின்னு சொல்லப்படுகிற அதிநவீன ரேடார் பொருத்தப்பட்டிருக்கு. எதிரி நாட்டு ரேடார் சமிக்கைகளை தடுத்து இலக்கை வந்து துல்லியமாக தாக்கும். கண்களுக்கு தெரியாத தூரத்தில் இருக்கும் இலக்குகளையும் இது தாக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த ஏவுகணையுடைய என்ஜின் தான். டபுள் பல்ஸ் மோட்டார் இதுல பொருத்தப்பட்டிருக்கு. இதுதான் இந்த ஏவுகணையுடைய பலம். பாதி தூரம் சென்னதுக்கு அப்புறம் இரண்டாவது மோட்டார் இயங்கும். இது ஏவுகணைக்கு அசாத்திய வேகத்தை கொடுக்குது. அதனால போர் விமானங்கள் எவ்வளவு வேகமாக திரும்பினாலும் இந்த ஏவுகணையுடைய தாக்குதலிருந்து தப்பிக்க முடியாது. போர் விமானங்கள் மட்டுமில்லாம எதிரிகளுடைய ராணுவ இலக்கை தாக்கவும் இது பயன்படுது. இதுல பயன்படுத்தப்பட்ட டெக்னாலஜி இதுவரைக்கும் நமக்கு தெரியாம இருந்த நிலையில பஞ்சாப்ல விழுந்த ஏவுகணையை டிஆர்டிஓ ராணுவ அதிகாரிகள் சோதனை செஞ்சிருக்காங்க. சோதனையில சீனாவுடைய தொழில்நுட்ப ரகசியங்கள் தெரிய வந்திருக்கு. இந்த ரகசியங்களை தெரிந்து கொண்ட இந்திய ராணுவம் தற்போது மேம்பட்ட அஸ்திரா மார்க் 2 ஏவுகணையை உருவாக்கியிருக்காங்க. இது வந்து 120ல இருந்து 160 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் போர் விமானங்களை துல்லியமாக தாக்கியளிக்கும். இதுலயும் தற்போது டபுள் பல்ஸ் மோட்டாரும் AESA கருவியும் பொருத்தப்பட்டிருக்கு. சீன தொழில்நுட்பத்தை வச்சு அந்த நாட்டுக்கே சவால் விடும் வகையில தற்போது India இந்த ஏவுகணையை உருவாக்கியிருக்காங்க. விரைவில் இதன் சோதனை நடைபெறும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் வருடம் முடிய போறப்பையும் வருடம் ஆரம்பிக்கும் போதும் India வந்து அசாத்தியமான ஒரு சாதனை செஞ்சு சீனாவுக்கும் உலக நாடுகளுக்கும் கடுமையான மிரட்டல்களை விட்டுருக்காங்க அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. இதே வேளையில முதல் நாளையே புத்தாண்டு கொண்டாடும் இதே வேளையில பாகிஸ்தான் வந்து ஒரு பதற்றத்தை உண்டாக்கி இருக்காங்க. அதாவது உலகமே புத்தாண்டை கொண்டாடும் வேளையில பாகிஸ்தான் தன்னுடைய தீய செயல்களை தொடருது. புத்தாண்டுடைய முதல் நாள்லயே ஜம்மு காஷ்மீருடைய பூஞ்சில பாகிஸ்தானுடைய ட்ரோன் ஒன்று காணப்பட்டிருக்கு. அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ராணுவம் வந்து தேடுதல் வேட்டையில இறங்கியிருக்காங்க. கட்டுப்பாட்டு கோட்டை அருகே பூஞ்சின் காதி கர்மடா பகுதியில் இருக்கும் இந்திய எல்லைக்குள்ள பாகிஸ்தானுடைய ட்ரோன் ஒன்று நுழைஞ்சிருக்கு. இந்திய எல்லைக்குள்ள 5 நிமிடங்களுக்கு மேலாக ட்ரோன் பறந்திருக்கு. இந்திய ராணுவமும் ஜம்மு காஷ்மீர் காவல்துறையும் அந்த பகுதியில ஒரு பெரிய தேடுதல் நடவடிக்கையை தொடங்கியிருக்காங்க. ட்ரோனுடைய பறக்கும் பாதை குறித்து ராணுவமும் காவல்துறையும் விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. பாதுகாப்பு காரணங்களுக்காக ஜம்மு காஷ்மீர் நிர்வாகம் சமீபத்தில் யூனியன் பிரதேசத்தின் சில பகுதிகளில் மெய்நிகர் தனியார் நெட்வொர்க்குகளை, அதாவது VPN இருக்குல்லையா, அதை பயன்படுத்துவதை தடை செஞ்சாங்க. இதுக்கு காரணம் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் மற்றும் அமைதியின்மை தூண்டும் சாத்தியக்கூறுகள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தடைக்கு அப்புறம் கட்டுப்பாட்டு கோடு அருகே ட்ரோன் செயல்பாடு காணப்படுவது இது இரண்டாவது முறையாகும். கடந்த 24 மணி நேரத்துல இந்திய பாகிஸ்தான் எல்லைக்கு அருகில ட்ரோன் காணப்படுவது இது இரண்டாவது முறை. சம்பா மாவட்டத்தின் புல்பூர் பகுதியில இந்த சந்தேகத்திற்கிடமான ட்ரோன் காணப்பட்டிருக்கு. அந்த நேரத்துல ட்ரோன் இந்திய எல்லைக்குள்ள சிறிது நேரம் இருந்திருக்கு. ஆனா சிறிது நேரத்திலேயே அது திரும்பி இருக்கு. விசாரணையின் போது எதுவும் கண்டுபிடிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மே 2025 ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து பாகிஸ்தானால நடத்தப்பட்ட ட்ரோன் ஏவுகணை தாக்குதல்கள் இரண்டு நாடுகளுக்கும் இடையே பதட்டங்களை அதிகரிச்சிச்சு. அந்த நேரத்துல பாகிஸ்தானும் இந்திய எல்லைக்கு அருகில பல ட்ரோன்களை அனுப்பிச்சு. இருந்தாலும் இந்திய ராணுவம் அவர்கள் அனைவரையும் சுற்றி வீழ்த்திச்சு. இந்த முறை ட்ரோன் செயல்பாட்டை கவனித்த ராணுவம் உடனடியாக தேடுதல் நடவடிக்கை வந்து தொடங்கியிருக்காங்க. இதே வேளையில இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா இந்தியாவை சுற்றி வளைக்க தயாராயிருக்கு சீனா. 4 நாடுகள்ல ஸ்கெட்ச் போட்டிருக்கு. இதை வந்து அம்பலப்படுத்தியிருக்காங்க அமெரிக்கா. அமெரிக்க பாதுகாப்புத்துறையுடைய பென்டகன் அறிக்கை சீனா வந்து தன்னுடைய ராணுவத்தை விரைவாக நவீனமயமாக்குவது மட்டுமில்லாம இந்தியாவை சுற்றி இருக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த நாடுகள்ல ராணுவ தளங்களை நிறுவுவதற்கான சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ஞ்சிட்டு வருவதாக சொல்லியிருக்காங்க. நியூஸ் வீக் வெளியிட்ட வரைபடத்துல பெயரிடப்பட்டிருக்கும் நாடுகள்ல இந்தியாவுடைய 4 அண்டை நாடுகளான பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர் மற்றும் இலங்கை வந்து சொல்லப்பட்டிருக்கு.
India வை அனைத்து பக்கங்கள்லேருந்தும் சுற்றி வளைக்கும் யுக்தியில சீனா வந்து செயல்படுகிறதா அப்படிங்கிற கேள்வி வந்து எழ ஆரம்பிச்சிருக்கு. பென்டகனுடைய அறிக்கையின்படி பார்த்தோம்னா சீன மக்கள் குடியரசை உள்ளடக்கிய ராணுவ பாதுகாப்பு மேம்பாடுகள் 2025 சீனாவுடைய மக்கள் விடுதலை ராணுவம் புதிய வெளிநாட்டு ராணுவ தளங்களை தீவிரமாக பரிசீலித்து திட்டமிட்டிருக்கு. இந்த தளங்கள் சீனாவுடைய கடற்படை, விமானப்படை தொலைதூர பகுதிகளில் செயல்படவும் தரைப்படைகளுக்கு தளவாட ஆதரவை வழங்கவும் உதவும் நோக்கம் கொண்டவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்தியாவுடைய 4 அண்டை நாடுகளான பாகிஸ்தான், பங்களாதேஷ், மியான்மர் மற்றும் இலங்கை ஆகியவை முக்கியமானவை. பாகிஸ்தான் ஏற்கனவே சீனாவுடைய நெருங்கிய கூட்டாளியாக இருக்கு. இரண்டு நாடுகளுக்கும் இடையே ராணுவ மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பை ஆழப்படுத்தி இருக்காங்க. அதே போல பங்களாதேஷும் இந்தியாவுடைய கிழக்கு முனையில அமைஞ்சிருக்கு. சீனாவுடைய ராணுவ இருப்பு இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு ஒரு புதிய சவாலாக இருக்கலாம். சீனா ஏற்கனவே மியான்மர்ல உள்கட்டமைப்பு, துறைமுக திட்டங்கள்ல தீவிரமாக இருக்கு. இந்திய பெருங்கடல்ல இந்தியாவுக்கு இலங்கை வந்து மிகவும் முக்கியமானது. ஏன் அப்படின்னா சீனாவுடைய வளர்ந்தோறும் ஆர்வம் ஏற்கனவே கவலைக்குரியதாக இருக்கு. சீனா தற்போது அதன் எல்லைகளுக்கு வெளியே 2 அதிகாரப்பூர்வ ராணுவ தளங்களை கொண்டிருக்கு. முதலாவது ஆப்பிரிக்காவுடைய ஜிபோத்தில 2017 நிறுவப்பட்ட ஒரு ஆதரவு தளம். இந்த தளம் இந்திய பெருங்கடல் பகுதியில சீன கடற்படை நடவடிக்கைகள், கடல்சார் பாதுகாப்பு பணிகளை ஆதரிக்குது. இரண்டாவது கம்போடியாவில் சமீபத்தில் நிறுவப்பட்ட கூட்டு தளவாடங்கள், அதே போல பயிற்சி மையமும் ஆகும். இது தென்சீன கடல்ல சீனாவுடைய ராணுவ இருப்பை வந்து வலுப்படுத்துது. பென்டகன் அறிக்கைக்கு பதிலளித்த சீனாவுடைய பாதுகாப்பு அமைச்சகம் அது வந்து சர்வதேச சட்டத்தின் கீழ் செயல்படுவதாகவும் அதன் ராணுவ நடவடிக்கைகள் சர்வதேச பொது பாதுகாப்பு, அமைதி காக்கும் நோக்கத்திற்காக இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் கல யதார்த்தம் மிகவும் சிக்கலானது அப்படின்னு வல்லுநர்கள் வந்து சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. என்னதான் அண்டை நாடுகளை வளைச்சு போட்டு இந்தியாவுக்கு எதிராக சுற்றி வளைத்தாலும் India வந்து ஒருபோதும் அதுக்கு அசராது, துணிந்து அடிக்கும். இந்தியாவுடைய துணிச்சலை உலக நாடுகளே கண்டிருக்காங்க. அதனால ஒருபோதும் India எதுக்கும் அசராது அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. அதனால இந்தியாவை எதிர்க்கிறதுக்கு பாகிஸ்தான், சீனா எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்தாலும் அது எல்லாத்தையும் ஒரே நேரத்தில் அடிச்சு காலி பண்றதுக்கு இந்தியாவும் இந்திய ராணுவமும் ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறதா நம்முடைய கருத்தாக இருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேற ஒரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.